வணக்கம், நான் doctor Harishankar, Meenakshi Mission Hospital and Research Centre மதுரையில் நியூக்ளியர் மெடிசனோட சீனியர் கன்சல்டன்ட் அண்ட் ஹெட்டாக லாஸ்ட் 9 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து தைராய்டு கேன்சரை பற்றி. தைராய்டு கிளாண்டுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம கழுத்தில் உள்ள ஒரு ஹார்மோன் சுரப்பி எல்லாருக்குமே இருக்கும். அந்த கிளாண்டில் வர்ற புற்றுநோய் தான் நம்ம தைராய்டு கேன்சர்னு சொல்றோம். இது வந்து பெரியவங்களுக்கு மட்டும்தான் வரும்னு இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு வரும், பெரியவங்களுக்கும் வரும், முக்கால்வாசி பெண்களுக்கு வந்து நிறையா வந்து வரும். இப்போ இந்த தைராய்டு கிளாண்டில் வர்ற புற்றுநோயை எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? அதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகலாம். இந்த கழுத்து ஏரியா, தைராய்டு ஏரியால ஒரு சின்ன கட்டி போல இருக்கலாம். இல்லை அந்த கட்டி வந்து அப்படியே கழுத்துல உள்ள லிம்ஃப் நோட்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த சர்வைக்கல் லிம்ஃப் நோட்ஸ்ல பரவி கழுத்தோட சைட்ஸ்ல வந்துட்டு கட்டி மாதிரி வந்து வெளியே தெரிய வரலாம். கொஞ்சம் அதிகமா வளர்ந்துருச்சுன்னா அது வந்து நம்ம குரலோட மாற்றம், இல்லைன்னா முழுங்குறதுக்கு கஷ்டம், இல்லை மூச்சு விட கஷ்டம், அந்த மாதிரி வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். கொஞ்சம் அதிகமாக பரவி எலும்புல பரவுனவங்களுக்கு வந்து எலும்பு ஃப்ராக்சர் ஆகி வலி, இல்லை நடக்கிறதுக்கு கஷ்டம், அந்த மாதிரி கூட ப்ரெசென்ட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு தைராய்டில் வந்துட்டு கேன்சர் இருக்குதான்னு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு டாக்டரை நீங்கள் அணுகி அங்கே தைராய்டை வந்து செக் பண்ணி பார்க்கணும். அது இப்போ சந்தேகம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் அப்படிங்கிற ஸ்கேன் பண்ணணும்னா தைராய்டில் கட்டிகள் இருக்குதா, கழுத்தில் உள்ள லிம்ஃப் நோட்ஸ் எதுவும் இன்வால்மெண்ட் இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி சந்தேகக்குரிய இருக்கிற மாதிரி கட்டி மாதிரி இருந்ததுன்னா அதில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு எஃப்என்ஏசின்னு ஒரு டெஸ்ட் எடுத்தோம்னா அதில் உள்ள செல்ஸை வந்து தைராய்டு கேன்சர் செல்ஸான்னு கண்டுபிடிக்கலாம். தைராய்டு கேன்சர்னு கன்ஃபார்ம் ஆனால் நம்ம பயப்படணுமா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அதை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும். தைராய்டை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணணும். சப்போஸ் லிம்ஃப் நோட்ஸ் இன்வால்வ்மெண்ட் இருந்ததுன்னா அதையும் சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு அடுத்து ரேடியோ ஆக்டிவ் அயோடின் அப்படிங்கிறது, அதாவது நம்மளுக்கு ரேடியேஷன் கொடுக்கக்கூடிய அயோடின் அந்த இதை ஒரு திரவம் மாதிரி நம்ம கொடுத்தோம்னா அது தைராய்டு பரவி இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் அதை கம்ப்ளீட்டாக கியூர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. thyroid cancer மற்ற கேன்சர் மாதிரி கிடையாது. மற்ற கேன்சர் வந்து வேகமாக வளரக்கூடும். அதே மாதிரி அந்த கேன்சர் வந்தவங்க வந்து 5 இயர் சர்வைவல் ரேட்டுங்கிறது தான் நம்ம கால்குலேஷன் பண்ணுவோம். அதாவது கேன்சர் வந்ததுல எத்தனை பேர் 5 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஆனால் தைராய்டு கேன்சர்ல பொறுத்த வரைக்கும் 25 இயர் சர்வைவல் அப்படின்னா இப்போ thyroid cancer வந்தவங்க ரொம்ப நாள் வாழலாம், கம்ப்ளீட்டாக குணமடையும் முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மெசேஜ். ஸோ கழுத்தில் உங்களுக்கு சின்ன கட்டி மாதிரி இருந்ததுன்னா உடனே செக்அப் பண்ணிக்கோங்க. எல்லா கட்டியும் தைராய்டு கேன்சரும் இல்லைங்கிறதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.